Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை மறுநாள் உன் இல்லத்திற்கு நான் வரப்போகிறேன். எதற்காக என்று கேட்டால் நீ மகிழ்ச்சியும் அடைவாய், ஒரு புறம் வேதனையும் அடைவாய். இத்தனை நாள் இந்த நேரத்திற்காக நான் காத்திருந்தேன். கர்மா விட்டு போகும் இந்த நேரத்தில் உன் இல்லத்திற்கு நான் வந்து உன் வீட்டில் இருப்பதை நான் துரத்திவிட்டு உனக்காக அந்த இல்லத்தில் நான் குடியேறப் போகிறேன். உன் இல்லத்தில் நாளை மறுநாள் முதல் உன் சாயப்பா நான் மட்டும்தான் இருப்பேன். வேறு ஒன்றை உனக்கு இடையூறாக இந்த ஒன்றைத்தான் நான் துரத்த வந்திருக்கிறேன். இத்தனை காலம் என் வாழ்வில் ஏற்பட்ட தோல்விகளுக்கும் என்ன காரணம் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டு இருந்தாய். இதற்கெல்லாம் நாளை மறுநாள் உனக்கு நான் விடையளிக்க காத்திருக்கிறேன். உன் இல்லத்திற்கு நான் வரும்பொழுது ஒரு நறுமணத்தால் நீ என்னை உணரப்போகின்றாய். அந்த நறுமணம் வரும்பொழுது நான் நுழைந்து விட்டேன் என்பதை நீ மனதார உணரப்போகிறாய். சாயப்பா வந்துவிட்டாயா என்று என்னை கைகூப்பி வணங்கப் போகிறாய். உன் இல்லத்தில் நான் வாசம் செய்ய போகிறேன். உன் இல்லத்தில் இருந்த என்னை யாராலும் துரத்தி அடிக்க முடியாது. எந்த இடையூறையும் உன் வீட்டின் வாசல் படி கூட நான் மிதிக்க விடமாட்டேன். இனி உன் இல்லத்தில் நான் குடியிருக்கப் போகிறேன். நான் குடியிருக்கும் இல்லத்தில் இருப்பவர்கள் எப்படி வாழ்வார்கள் தெரியுமா? எத்தனை அழகான வாழ்க்கையை வாழ்வார்கள் தெரியுமா? நீ தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அதை நீ உணரப்போகிறாய். அந்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். அருமையான வாழ்க்கையை உனக்கு கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் நான் இருப்பதை உனக்கு உணர வைத்து கொண்டே இருப்பேன். உன் இல்லத்தில் வாசம் செய்யும் எனக்கு உன் அன்பான மனது போதும், உன் நேர்மையான எண்ணம் போதும். வேறு ஒன்றும் உன் சாயப்பாவிற்காக நீ தர வேண்டியது இல்லை. உன்னை முழுக்க முழுக்க நான் எதிர்பார்த்தது இதுதான். உன் அன்பான உள்ளம் போதும். உன் அன்பான உள்ளத்தில் என்னை நினைத்து நம்பிக்கையோடு சாயப்பா என்று வணங்குவது எனக்கு போதும். இதற்காகவே உன் இல்லத்தில் நான் வந்து அமர்ந்து உனக்காக அத்தனை வேலையும் நான் செய்கிறேன். குழந்தையே, வேண்டுமா உனக்கான நல்ல வேலை வேண்டுமா? உனக்கான குழந்தை வேண்டுமா? உனக்கு மதிப்பும் மரியாதையும் வாழ்க்கை வேண்டுமா? நீ விரும்பும் மணவாளன் வேண்டுமா? நீ விரும்பும் மன வாழ்க்கை வேண்டுமா? நீ விரும்பும் உறவு உன்னை தேடி வர வேண்டுமா? நீ விரும்பும் உறவு வாய்விட்டு உன்னிடம் அன்பை சொல்ல வேண்டுமா? இப்படி எதுவாக இருந்தாலும் உன் சாயப்பா நான் செய்து தருவேன்.
எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உன் சாயப்பா நான் நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கையோடு இரு. உன் இல்லத்தில் வந்து நான் நீ கேட்டதை எல்லாம் செய்து தருகிறேன். நாளை மறுநாள் நீ என்னை வரவேற்பாயா குழந்தையே? நான் வரும் அந்த நேரத்தை உன் ஆழ் மனது அறியும்படி நான் செய்கிறேன். மகிழ்ச்சியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.